அகநானூறு 9. பாலை பாடியவர்: கல்லாடனார். திணை: பாலை. துறை: தேர்ப்பாகன் கேட்பலர். பாடப்பட்டோன்: தலைமகன். குறிப்பு: துன்பம் நிறைந்த பயணத்தில் இருந்து மீண்ட தலைவன் தேர்ப்பாகனின் கேள்விக்கு மனக்கசப்புடன் பதிலளிக்கிறான். கொல் வினை பொலிந்த கூர்ங்குறும் புழுகின் வில்லோர் தூணி வீங்கப் பெய்த அப்பு நுனை எய்ப்ப அரும்பி இருப்பை செப்பு அடர் அன்ன செங் குழை அகம்தோறு இழுதின் அன்ன தீம் புழல் துய்வாய் உழுது காண் துளைய ஆகி ஆர் கழல்பு ஆலி வானின் காலொடு பாரி துப்பின் அன்ன செங் கோட்டு இயவின். நெய்த்தோர் மீமிசை நிணத்தின் பரிக்கும் அத்தம் நண்ணி அம் குடிச் சீறூர் கொடு நுண் ஓதி மகளிர் ஓக்கிய தொடி மாண் உலக்கைத் தூண்டு உறல் பாணி நெடு மால் வரைய குடிகையோடு இரட்டும் குன்று பின் ஒழியப் போகி உரம் துறந்து ஞாயிறு படினும் ஊர் செய்த்து எனாது துணை பரி துறக்கும் துஞ்சாச் செலவின் எம்மினும் விரைந்து வல் எய்தி பல் மான் ஓங்கிய நல் இல் ஒரு சிறை நிலை பாங்கார் பள்ளி படுதோறும் பரவி கன்று புகு மாலை நின்றோள் எய்தி கை கவியாச் சென்று கண் புதையாக் குறுகி பிடி கை அன்ன பின்னகம் தீண்டி தொடி கை தைவரத் தோய்ந்தன்று கொல்லோ நாணொடு மிடைந்த கற்பின் வாழ் நுதல் அம் தீம் கிளவிக் குறுமகள் மென் தோள் பெற நசுகிச் சென்ற என் நெஞ்சே. தலைவன் தேர்ப்பாகனிடம் தன் துயரத்தை வெளிப்படுத்துகிறார். நெருங்கிப் பாதிக்கின்ற குறும்புழுவின் தாக்கத்தால் நான் காயமடைந்தேன். பாறைகள் உடையும் வெப்பம் கொண்ட மலைப்பகுதிகளில் நீரின் வெப்பு கூட தாங்க முடியாது. வறண்டு உலர்ந்த நிலப்பரப்பில் செங்கடல் போன்ற வெப்பக் காற்று எனக்கு துன்பம் கொடுக்கிறது. நான் தோள் பாரமாக அழகிய காதலியின் மடியில் தங்க வேண்டும் என்ற ஏக்கம் கொண்டு துன்பங்கள் அனைத்தையும் தாண்டி சென்று கொண்டிருக்கிறேன். வறட்சியால் பாதிக்கப்பட்ட கானங்களில் மரங்களின் இலைகள் எரிந்து போன சுகவீனத்துடன் நான் பயணித்துச் செல்கிறேன். என் நெஞ்சம் மென்மையான தோள்களும் அழகிய முகமும் கொண்ட குறுமகளை நினைத்து தன் வழியை தவறாமல் தொடர்ந்தது. ஆனால் இவ்வளவு துயரங்கள் சந்தித்தும் அவள் அருந்திய நாணத்துடனான கற்பும் அழகும் என் நெஞ்சை இன்னும் கட்டுப்படுத்தி வைத்திருக்கின்றன.
தலைவன் தன்னை காத்துக்கொள்ளும் முயற்சியும் கற்புக்கேற்ற காதலியின் நினைவும் இணைந்து தன் பயணத்தைத் தொடர்கிறான். பாலை நிலத்தின் கடின சூழல் மற்றும் காதலின் ஆழமான பாசம் ஆகியவை கவிதையின் மையமாக உள்ளன. தலைவன் தன் உடல் மற்றும் மன வலியை தாங்கி காதலியின் தேவை உணர்ந்து செயல்படுகிறான்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.